ஏய், உன் தட்டுக்கு ரெடி உள்பாடு பூரா எடுத்துக்க போகணும்.
நாளைக்கு இன்னைக்கு ஆச்சு போட்டு நாளைக்கு கேட்குறேன் வந்து பூந்துக்குவா போட்டு.
உட்காரு உட்காரு. ம்.
நாளைக்கு கேட்குறேன் வந்து பூந்துக்குவா
எல்லாம் காட்டுவான். ஆமா, பொட்டனா யாரு பேரு?
ஐநூறு பேரு.
இன்னும் 10 வாட்டி கேள்வி. ஏய்
பொம்மையை வச்சு குடும்பம் பொம்மையை வச்சு குடும்பம் போச்சா?
ஏண்டா பொட்ட? ஆமாண்டா பொட்ட.
பொம்மைய எப்படி வச்சு குடும்பம் பண்றேன்னு எனக்கு கேளு.
பூ எப்படி வச்சிருக்கணும்?
பொம்மைய பூ மாதிரி வச்சு குடும்பம் பண்ணு.
பூ மாதிரி வச்சிருந்தா கை மாறி போயிடும்.
ஏய், யார் யார எங்க வைக்கணுமோ வேலி மேல போன ஓனான எடுத்து உள்ள விட்டுக்குனா குத்துதுன்னு கூடாதுன்னு சொன்னா இது யார் அர்த்தம்?
ஏன் ஏற்றி விட்டுக்கிற வானத்து? ஏன்
அது வேல், அது வேல உட்காந்துருக்கணும்.
சாமி
சாமி
பாருமா உங்க வீட்டுக்காரர.
சாமி
ஏ சுந்தரமாரா,
நான் என்ன சொல்றேன்னு சொன்னா,
சாமி
உருமாத சாணி கழிச்சு வந்துரு போய்.
யா ஏய், உலவாய முன்னாலும் முடியலாம், ஊருவாய மூட முடியாது.
ஆமா. ஏய் போடா துரு.
யா ஆமா.
ஊர் வாய மூட முடியாதா? 2 வருஷம் கொரோனா வந்தாலும் மூடிங்க நாங்க போய்.
ஏய், அதனால நான் என்ன சொல்லியா, காலு ஊரு பாரு.
ஏய் பாத தண்ணி காலைல குடிச்சா.
ஏய்,
5 நாளைக்கு அண்ணா ஆகாரம் இல்லாத தம்பி நான் பட்டினியா கிடந்தாலும் நான் கிடப்பண்டா எப்பா.
ஏக்கா எப்பா
நான் 5 நிமிஷம் என் சாவி இல்லாதோ
நான் எதுக்கு இருக்கிறேன்?
ராஜா கல கல
ஏய் டவுட்டு போடா டேய். ஏக்கா உக்காரு ஏக்கா உக்காரு
என்னடா
உட்காரு
ஏக்கா.
என்ன உக்கார வச்சிட்டான்?
சாமி இல்லாதோ
இல்லாதோ
நான் என்ன பண்ணுவேன்?
உக்காரு
உக்காரு தேவடியா, உட்காரு
ஏக்கா.
இவன் என்ன வச்சான் ஏது வச்சான்
அவன் ஊட்ட சுத்தி பேனு வச்சான்.
நான் எத்தனை நினைப்பேன்டா
ஏக்கா
யா தம்பி.
ஏக்கா.
என்னங்க, என்ன இவளே உள்ள விட்டுங்களா?
என்னங்க
ஆமா
அது நியூ மாடல், அவங்களே இது விட்டுக்கிறது.
ஏக்கா
நான் பம்ப மயிலெடுத்து
மயிர்ல பம்பி எடுத்து
நான் பல மயிர சிக்கெடுத்தான்.
ஏய், ஏன் உள்ள வாடிய?
போடா கூட்டி கொடுத்த பொட்டை வரத்துறாதா அது தாண்டாக்கிறோம்.
உம்மா அடி அடிச்சுட்டு மயிர் மயிர் வராம இரு. எங்க வஞ்சத்தை பூரா தீர்த்து தாண்டா வருவோம் போடா.
வஞ்சிட்டு போற தீத்துன்னு வருவீங்களா?
ஆமாண்டா.
அப்ப நான் என்ன பண்ணோம்?
எனக்கு ஆத்திரம் எவ்வளவு இருக்குதோ அது பூரா குத்தி தாண்டா விடுவான்.
ஆ
ஏ தம்பி, நான் பாப்பா மயிர் எடுத்து
Yes, go. நான் பம்ப மயிர் எடுத்து
நான் பல மயிர் அடிச்சு
அவர் தூங்குறாரு.
பழமயிர் அடிச்சு தொடைப்பேன்.
கொடுப்பேன்.
ஐசு
நான் பங்காளி வாசலுக்கு
பங்காளி வாசலுக்கு
பாகூர்ல தான்
நான் படி கேட்க போனேன்னா யா படிய குறைப்பாங்க, பாவி வராங்க.
படிக்க போனேன்னா ஏக்கா
பாட்டு மறந்துத்துக்கா? பாட்டு மறந்துத்துக்கா?
நல்லா பாரு நல்லா.
பாட்டு மறந்துட்டுங்க.
தம்பி
உனக்கு 8 ரூபாய் இட்லியா?
பாட்டுக்கு போறியா?
உங்க அம்மா எடுத்துட்டு போறாங்க.
எங்க போறடா?
எனக்கு 8 ரூபாய் இட்லியா? ஓகோ ஓகா
8 ரூபாய் இதுலையா
அது தொட்டுக்க ஏலக்காய் சட்டினியா?
தேங்காய் சட்னி தக்காளி சட்னி வேணாமா?
ஏ மண்டலக்காரா, கோழி நாளைக்கு அசலி போடு.
என்னடா
அந்த ஏழக்கா ஆசை
சட்டினியா? அந்த இட்லியா புட்டு நானும்.
அந்த இட்லிய புட்டு நானும்
டேய் சூராசகரா அஜித்யா, அந்த இட்லிய புட்டு நானும்
மச்சான், அந்த இட்லிய புட்டு நானும்.
உங்க அம்மா சட்டியில சுடணுமா?
ஏய் கீழே கீழே உந்துற போதுடா, பொறி மாட்டியா?
அதெல்லாம் வேண்டா.
ஏன் கவுரு போட்டு கட்டிட்டியா?
தம்பி எனக்கு மாசி ஐயோ
ஏக்கா இது ஆடி மாசி
எனக்கு மடுவுலையும் தண்ணி வரும்.
ஏய் பாக்குறவங்க காய் துப்புவாங்கடி, ஏந்து வாடியா.
டேய் போடா, அஜா போற போடா. டேய் எனக்கு தேவடியா பையா போடா, உள்ள போடா. பாடு.
பரப்போ
ஏ கூட வந்த பருப்பு
பருப்பா
எனக்கு மாசி பனி பெய்யும், எனக்கு மடுவுலையும் தண்ணி வரும்.
மாசி பனி பாயும் தண்ணி வரும் தண்ணி வரும்.
தண்ணி வரும்.
மண்டை வலிக்குது. ஏக்கோ என் மண்ணில
அந்த மடுவெல்லாம் தண்ணியிலே
மடுவேல தண்ணியிலே
இந்த மங்க நான் நஞ்சு வந்தேன்.
மங்க நஞ்சு வந்தா
கூட பிறந்த அம்மா எனக்கு
அம்மா எனக்கு
மயிரா தின்ப மறுபடவை அம்மா தின்ப.
மத்தலகாரா, என்ன இவன் கிளப்பி கிளப்பி அடிக்கிறான்?
என்னங்க?
இது நியூ மாடல்.
இதான் கிளப்பி கிளப்பி அடிக்கிறது.
இது நியூ மாடல்.
ஏகா.
நான் போறேன் மயிரெடுத்து.
ஏய், உள்ள போய் பேசிக்கலாமா?
போடா போடா போட்ட.
போடா போடா, சேவுக்கு போட்ட வர தெரியும், போடா.
நான் போற மயிரெடுத்து.
போற மாதிரி எடுத்து.
நான் போற மயிரெடுத்து கொடுத்தேன்.
சிக்கோரச்சான்.
என் குழந்தை நான் வாசலுக்கு.
கோவிந்த நான் வாசலுக்கு.
நான் கூலிக்காக போனேன்னா.
போனேன்னா உன் கூலிய கொறிப்பாங்கோ, உன் கூலிய.
ஐயா, பாய் வா.
போயிட்டா பாரு. ஓடியா ஓடியா ஓடியா.
சத்திரமா.
ஏமாந்தா போட்டு கொல்லிடுவானுங்க போல.
எங்கடா திருப்பியா?
எவனுக்கு புள்ளையா போறது, எவன்டி கொல்லி கூட உடைக்கிறது?
ஐ எந்த அஜித்தை கேட்க சொல்ற?
நாளைக்கு என்ன வரும் உங்களுக்கு?
நாளைக்கா?
பாடி நட்டத்துல பாரு.
பாடி நட்டா பாடி நட்டல பாடு.
அது நிற்கிறாரு பாரு.
வணக்கம், நமஸ்காரம்.
நமஸ்காரம். யார் நீங்கள்?
IMC
நாங்களா ஜங்கு ஜெகண்டி வாசிகர்கள்.
தங்கி ஜெகண்டி வாசிக்கிறீங்க.
ஆமா,
IMC.
தங்கி ஜெகண்டி வாசிக்கிற ஆளுக்கு இங்க என்ன வேலை?
இந்த ஊர்ல இருந்து தலைவர் போன் பண்ணாங்க, ஒரு பாடி ஊந்துத்துன்னு.
நானும் போன் பண்ணாரு.
Okay okay, thank you thank you.
நான் பாடி மொட்டை மாடி மேல காய வச்சிருந்தாங்களா?
பாடி சைஸ் என்னது? பாடி ஊந்துத்துன்னு, டெட் பாடி.
ஓ, டெட் பாடி.
ஆமா, நான் சங்கு ஜெகண்டி வாசிப்பேன், ஊதுவுங்க.
அதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? சங்குலாம் ஊதுவீங்களா? சில பேரு சிவன் கோட்டத்தில் இருப்பாங்க, சில பேரு விஷ்ணு கோட்டத்தில் இருப்பாங்க.
ஆ ஆமா, ஆ இருப்பாங்க.
சிவன் கோட்டம் மாரி பாட்டு பாடணும், விஷ்ணு கோட்டம் அதுவும் பாட்டு பாடணும்.
ஆமா, விஷ்ணு கோத்திரம்.
IMC 674.
ஏய், அவர் இல்ல வாசரம்மா. பாட்டு பாடுவீங்களா?
ஆ பாடுவோங்க.
வாசனம் சொல்லுவீங்களா?
ஆ சொல்லுவோங்க.
சொல்லுங்க பாப்போம்.
Okay, subscribe பண்ணுறேங்க.
மானாட மழுவாட புனலாட மங்கை சிவகாமியாட
ஆஃப்ரிக்கா.
மானாட மழுவாட மதியாட புனலாட
ஆட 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 ஆட.
பஞ்ச சிவகாமியானமே.
Thank you, thank you.
நான் சொல்ற மாதிரி சொல்றாங்க ஓட்டா மாத்தி சொல்றேன். ஒரு மீடியமா சொல்லு. அட நீ ஆட நான் ஆட,
நீ ஆட நானாட.
உன் பொண்டாட்டியா கூட ஆட.
அந்த மாதிரி நான் சொல்லணும்.
ஆமா,
என் பொண்டாட்டி உன் கூட ஆட.
ஆறு
ஏய், வாத்தா இவனும் எப்ப பார்த்தாமா இருக்கிறான்?
ஏங்க உன் பொண்டாட்டி என் கூட ஆட,
என் பொண்டாட்டி உன் கூட ஆட.
நீ போய்
ஏய், என்ன ஊதுன?
சொம்பு எங்க?
தங்கிய
ஊது.
இங்க இல்லை.
ஊம் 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 ஊம்
இந்த தண்ணி குடி தண்ணி குடிக்காத தோணுடி.
என்ன ஊதுற?
தங்கிங்க
சங்கு ஊதுறவும் ஊம்பு ஊம்பு நான் கோத்தான்.
இந்த மூஞ்சி எப்ப பார்க்கணும்?
பாப்பியோ.
காலைல
காலைல ஹோட்டல்ல இட்லி சாப்பிடும் போது பார்க்கலாம் அந்த மூஞ்சிய.
மொத ஆளா உட்காந்து.
எத்தனை சொன்னாலும் கேட்க மாட்டேன்.
ஏய் ஏய் ஏய்,
ஏய் ஏக்கா, அவன் போனா போறான்டிய, நான் அந்த மயிரான் போறான், நான் இருக்கிறேன் உனக்கு நல்லா வேலை செய். அவன் தான்
ஐயோ, அவன் வேலையெல்லாம் பார்த்தேன் பாரு பாத்ரூம்ல.
வீட்டு வேலை சொல்லுமா.
எப்படியா பையா போ.
ஏக்கா
மாமா போயிட்டாரா?
ஆமா, உன் அண்ணன் தம்பி யாரும் வெள்ளையா இருக்க மாட்டானா?
ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா?
என்னடா மூஞ்சி அது தேவடியா பையா?
ஏங்க என் பூ நம்பர் விட்டு இல்ல.
ஐயோ மாமா.
யாரு நீ?
நானா உன் சின்ன மச்சான்.
சின்ன மச்சான்.
இந்த மாதிரி மனுஷன் எனக்கு கேட்டுனா கொக்கு. எதுக்கு வந்துக்கிற?
கோடி.
அக்கா கோடி.
அக்காக்கு கோடி எடுத்து.
எது நெத்தி ஓடு, நெத்தி ஓடு. நான் கெட்ட வழி யாரு? நான் போறதே போறேன்.
ஒரே ஒரு தானே இங்கிட்டு போங்களாம்.
டேய்.
நானும் அதான் கேட்கலான்னு
ஐயா, ஏய்,
இந்த மாதிரி இல்லை.
ஒருவருக்கு
ஆமா இல்லம்மா
எந்த நேரமும் அனல் இருந்துகிட்டே இருக்கணும்.
இருந்துனே இருக்கும்.
அனல்
இப்பதான் செல்லு அனல் இருக்கு.
அனல் அனல் சூள சூள
எந்த நேரமும்
அனல் இருக்கணும். அலன் இருக்கணும்னா நான் சொல்ற மாதிரி கேளு. ஆமா, உன் ஆம்பியான தூக்கி போயா கேஸ் அடுப்பு மேல உட்கார வச்சுட்டு அடுப்பு ஆன் பண்ணி விட்டுருவேன்.
சூத்தி வந்து போறதுக்கா போய் நான் தண்ணி போட மாட்டேன். அத்தாவா நானு
நீ இருக்கிறத ஒண்ணு ஒழிச்சு பார்த்து போட்ட என்னதுக்கா புண்ணியம்?
போய் சாவ பொட்ட.
ஒரு புள்ள கொடுக்க துப்பு இல்ல.
எதுக்குடா இங்க இருக்கிற?
மத்தலக்காரங்க போயிருந்தாலும் நாலு புள்ள குடுத்துருப்பான்.
ஏய்
நான் எதுக்கு இருக்கிறேன்? நான் எதுக்கு இருக்கிறேம்மா?
அவனை குத்துருப்பா மகராஜா.
பொட்டிக்காசியா நான் இருக்கிறேன், நான் எதுக்கு இருக்கிறேன்?
இங்க தான் மத்தல் தச்சுங்க பகல்ல போய் எங்க இருந்தானோ?
அண்டு அண்டுடா அண்டுடி அவன்கிட்ட
ஏய், இது
என்னங்க?
ஏம்மா நான் எதுக்கு இருக்கிறேன்?
எம்மா நாளா அந்த கதை நடக்குது?
அது இல்லைங்க.
நானுங்க நானுங்க நானுங்க.
நானா?
நீ
வேமாண்டு
ஏய், நான் யாரு?
ஆ, நீங்களா காலகண்டாசுரன்?
ஓலகண்டா
குட் பாய்.
கோலகண்டாசுரன்.
ஓலா போட்டு தான் வந்துங்கிறான்.
ஆமா, ஆ?
பஸ் வந்து போ.
காலகண்டாசுரன் தம்பியா விளங்க முடியானே?
உலகண்டா.
கோலகண்டா.
ஐயோ,
கோலகண்ட.
love you two.